தேசிய சைபர் பாதுகாப்பு மூலோபாயத்தை அறிமுகப்படுத்துதல் மற்றும் தேசிய சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மத்திய நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வுகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது.
ඩිජිටල් ආර්ථික අමාත්‍ය අනුර කුමාර දිසානායක මැතිතුමන්ගේ සයිබර් අවකාශයේ තර්ජන, අවදානම් සහ ආක්‍රමණ අඛණ්ඩව නිරීක්ෂණය කිරීමෙන් සහ පාර්ශවකරුවන්ට වහාම දැනුවත් කිරීමෙන් sri lanka වේ තීරණාත්මක තොරතුරු, යටිතල පහසුකම් සපයන ආයතන සහ පාර්ශවකරුවන් රජයේ සයිබර් පද්ධති සහ පොදු ඩිජිටල් සේවාවන් යටතේ සම්බන්ධ කර ගැනීමේ වැඩසටහන යටතේ තමයි අද දවසේදී ජාතික සයිබර් ආරක්ෂණ මෙහෙයුම් මධ්‍යස්ථානය මේ ආකාරයෙන් sri lanka පරිගණක හදිසි ප්‍රතිචාර කණ්ඩායම යටතේ පැය විසිහතර පුරාම ක්‍රියාවට නැංවෙන්නේ.
பிரதியமைச்சர் எரங்க வீரரத்ன உள்ளிட்டோரும் இதன்போது இணைந்திருந்தனர். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் குறித்த மத்திய நிலையம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
අපි දේශපාලනිකව බැලුවත් ලෝකයේ ආර්ථිකයේ ගමන් මඟ රාජ්‍යයන් දියුණුව අත්පත් කර ගැනීම දිශාව බැලුවත් එක් ප්‍රධාන සාධකයක් අපි දකිනවා.
நாம் அரசியல் ரீதியில் பார்த்தாலும் உலக பொருளாதார பயணத்தில் அரசாங்கங்கள் முன்னேற்றத்தை அடைந்த விடயங்களை பார்த்தால் ஒரு பிரதான விடயம் காணப்படுகிறது.
ප්‍රධාන සාධකය තමයි ඒ මොහොතේ තාක්ෂණයේ විද්‍යාව විසින් අත්පත් කරගන්නා ලද ජයග්‍රහණ වේගයෙන් උකහා ගන්න සමත් වෙන රාජ්‍යයන් ඉතා ඉක්මනින් දියුණු වී දියුණු පැත්තට ගමන්.
அந்த விடயம் என்னவென்றால், அந்த தருணத்தில் உலகில் தொழில்நுட்பம் மற்றும் விஞ்ஞானத்தின் ஊடாக பெற்றுக்கொள்ளப்படுகின்ற வெற்றியை வேகமாக உள்வாங்கிக் கொள்கின்ற நாடுகள் மிக வேகமாக வளர்ச்சி அடைகின்றன.
තාක්ෂණයේ විද්‍යාවේ දියුණුව වේගයෙන් අත්පත් කරගන්න අසමත් වුණු ජාතියක් ඒ හා සමාන ලෙසම පරිධියේ තවත් ඈතට තල්ලු මම හිතනවා ලංකාව හැටියට අපි මුහුණ දී තිබෙන අර්බුදය තියෙන්නේ මෙතන.
இதனை செய்ய முடியாத நாடுகள் அதற்கு சமமாக இன்னும் கீழ்மட்டத்துக்கு செல்கின்றன. எனவே இலங்கை என்ற அடிப்படையில் நாம் முகங்கொடுத்துள்ள பிரச்சினை இந்த இடத்திலேயே உள்ளது. நாம் இந்த டிஜிட்டல் மயமாக்கலை மிக வேகமாக உள்வாங்கி அதனை செயன்முறை ரீதியில் யதார்த்தமாக்க முடிந்தால் எமக்கு வேகமாக வளர்ச்சியடைந்த நாடுகளோடு இணையாக பயணிக்க முடியும்.
අපිට පත්විය හැකි මාවත් දෙකක්. එකක් මේ ඩිජිටල් ක්‍රමය ඉතා වේගෙන් අපි උකහාගෙන ඒක යථාර්ථයක් බවට ප්‍රායෝගික යථාර්ථයක් බවට පළපවන්න පුළුවන්කම ලැබුණොත් අපිට වේගයෙන් දියුණු රාජ්‍යයන් එක්ක සමාන්තරව ගමන් කරන්න.
நாம் அந்த நிலையை அடையாவிட்டால் நாம் வேகமாக இன்னும் பள்ளத்தை நோக்கி செல்வோம்.
අපි ඒ තත්ත්වය අත්පත් කරගන්න අසමත් වුණොත් අපි වේගයෙන් තවත් පරිධියෙන් පහළට තල්ලු වෙනවා.
அதன் காரணமாகவே எமது அரசாங்கத்தின் வேலைத்திட்டத்தின் பிரதான விடயமாக டிஜிட்டல் மயமாக்கலை எமது நாட்டை கட்டியெழுப்பும் நோக்காக கொண்டு முன்னெடுத்துள்ளோம்.
ඒ නිසා තමයි අපේ ආණ්ඩුවේ වැඩපිළිවෙල ඇතුලේ ප්‍රධානම කොටසක් හැටියට ඩිජිටල් කරණය ගොඩනැගීමේ මූලෝපායක් අපි අන්තර්ගත කරා.
எழுபதுகளில் மிக பெருமைமிக்க அரச சேவையொன்று இருந்ததாக பெருமை கொள்ளும் நாம் அந்த பெருமைக்குள் மாத்திரம் சிக்கிக்கொண்டு வெறும் அடையாள சின்னங்களை மாத்திரம் வைத்துள்ள நாடாக மாறியுள்ளோம்.
හැත්තෑව දශකයේ අපිට ඉතාම ප්‍රෞඪ රාජ්‍ය සේවයක් තිබ්බායයි කියලා හිතා ගන්න අපි හැබැයි ප්‍රෞಢත්වය තුලම හිර වෙලා දැන් නටබුන් රාජ්‍යකරණයකට පරිණත වෙලා.
எனவே இந்த டிஜிட்டல் மயமாக்கல் ஊடாக வெறும் சின்னங்களாக உள்ள அரச பொறிமுறையை மிக செயற்திறன் மிக்கதாக மாற்ற வேண்டும்.
ඒ නිසා අපිට අවශ්‍යයි මේ ඩිජිටල් කරණය හරහා මේ නටබුන් වී තිබෙන රාජ්‍ය යාන්ත්‍රණ වඩාත් කාර්යක්ෂම රාජ්‍ය යාන්ත්‍රණයක් බවට පරිවර්තනය කළ යුතුයි.
மிக திருப்திகரமான செயற்திறன்மிக்க அரச சேவையான இதனை மாற்ற வேண்டுமெனில் நாம் புதிய கட்டமைப்புகளை உருவாக்கி அதன் செயற்திறன் பலன்களை மக்களுக்கு வழங்க வேண்டும்.
ඒ නිසා තෘප්තිමත් කාර්යක්ෂම රාජ්‍ය සේවයක් ලබා දෙන්න නම් අපි නව පද්ධතීන් නිර්මාණය කොට එහි කාර්යක්ෂමතාවය ප්‍රතිඵල රාජ්‍යයට ලබා ඕනි.
இரண்டாவது, வெளிப்படைத்தன்மையாக செயற்பட வேண்டும்.
දෙක, විනිවිදභාවය.
நாம் அரச பொறிமுறையை மிக ஆழமான பிரச்சனையாக எதிர்கொள்ள காரணமாக இருப்பது இந்த வெளிப்படைத்தன்மையின்மையாகும்.
අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණයේ ගැඹුරටම අර්බුදයකට අපි මුහුණ දී තිබෙන විනිවිදභාවය පිළිබඳ ප්‍රශ්නය. ඒ නිසා අපේ රාජ්‍ය සේවයේ විනිවිදභාවය අපිට තහවුරු කළ යුතු වෙනවා.
அரச சேவையின் வெளிப்படைத்தன்மையை நாம் மீள உறுதிப்படுத்த வேண்டும்.
මම හිතනවා එහිදීත් මේ ඩිජිටල් කරන ව්‍යාපෘතිය විනිවිදභාවය විශාල පංගුවක් ගොඩනගාවි කියලා විශාල අපේක්ෂාවක් තියෙනවා.
இந்த டிஜிட்டல் மயப்படுத்தல் வேலை திட்டத்தின் ஊடாக இந்த வெளிப்படைத்தன்மை உறுதிப்படுத்தப்படும் என நம்புகின்றோம்.
අපි ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයක බදාදා දිනයක ගිහින් බැලුවොත් ඔබට දකින්න පුළුවන්.
புதன்கிழமைகளில் நீங்கள் அரச நிறுவனங்களுக்கு சென்று பார்த்தால் அங்கு வருகின்றவர்களில் நூற்றுக்கு எழுபது வீதமானோர் மீண்டும் மீண்டும் ஒரு சேவையை பெற்றுக்கொள்ள வருபவர்களாக இருப்பார்கள்.
අමාත්‍යාංශ කාර්යාලයක් වෙන්න පුළුවන්. සාමාන්‍යයෙන් රජයේ කාර්යාල ගිහිල්ලා බදාදා දිනයක එන අය මම හිතනවා සියයට හැත්තෑවකට වඩා වැඩි පංගුවක් නැවත නැවත එනවා.
சிலர் எழுபதாம் ஆண்டுகளில் உள்ள கோப்புகளை எடுத்துக்கொண்டு வருவார்கள்.
සමහර අය එක්දාස් නවසිය හැත්තෑ ගණන් වල ෆයිල් උස්සගෙන එනවා.
மக்களுக்கு இலகுவாக வழங்க வேண்டிய சேவையை வழங்குவதில் நாம் தோல்வி கண்டுள்ளோம்.
ඒ කියන්නේ පුරවැසියන්ට පහසුවෙන් අපේ රාජ්‍යයෙන් ලබාගත හැකි සේවාවන් ලබා දෙන්න අසමත්.
எனவே நாம் தற்போது ஜனாதிபதி நிதியம், அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்களின் செயற்பாடுகள், அவர்கள் அரசாங்கத்தோடு மேற்கொள்ளும் கொடுக்கல் வாங்கல்களை டிஜிட்டல் கட்டமைப்பின் ஊடாக முன்னெடுப்பதற்காக நாம் முயற்சித்து வருகின்றோம்.
එහිදී මම හිතනවා විශාල දැනටමත් අපේ ජනාධිපති අරමුදල, විදේශගත ශ්‍රී ලාංකිකයන්ගේ කාර්යභාරය, රජයත් එක්ක කරන ගෙවීම් විශාල ප්‍රමාණයක් අපි මේ ඩිජිටල් පද්ධතිය හරහා කිරීමට අපි උත්සාහ කරමින් තිබෙනවා. ඒ රජයක් හැටියට අපිට වැදගත් මේ මෑත කාලේ දියුණු අත්පත් කරගත්තු රාජ්‍යයන් දෙස බැලුවොත්, පෞද්ගලික සමාගම් දෙස බැලුවොත් මේ නව උත්පාදන හරහා තමයි අලුත් වෙළඳ පොළවල් නිර්මාණය කරගෙන තිබෙන්නේ.
வளர்ச்சியடைந்த நாடுகளை பார்க்கும்போது புத்தாக்கங்களின் ஊடாகவே அவர்கள் புதிய சந்தைகளை உருவாக்கியுள்ளனர். அதனூடாகவே பொருளாதாரத்தை வலுப்படுத்தியுள்ளனர். எனவே வர்த்தக உலகத்திற்கும் இந்த டிஜிட்டல் மயமாக்கல் முக்கியமானது.
එයින් තමයි ආර්ථික ශක්තිමත් කරන්නේ. ඒ නිසා මම හිතනවා ව්‍යාපාරික ලෝකෙටත් අපිට ඉතාමත් වැදගත් මේ ඩිජිටල්කරණය.
இதனூடாக பதினைந்து பில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கி நாம் செல்ல முடியும்.
ආර්ථික වශයෙන් රටක් ඉදිරියට ගෙනියන්න, සමාජ ජීවිතේ මිනිස්සුන්ගේ දිවා සමාජ ජීවිත මේ ජීවිතේත් ආරක්ෂා කර ගැනීම සඳහා වැදගත්ම ක්ෂේත්‍රය මම විශ්වාස කරනවා ඩිජිටල් කරණය තමයි.
இந்த செயலி ஊடாக நாம் பாரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நம்புகின்றோம். இந்த தேசிய சைபர் பாதுகாப்பு கட்டமைப்பு நாட்டில் மிக முக்கியமானது.
ඒ ඩිජිටල් ආර්ථිකයට අද තමන්ගේ ගනුදෙනුව මේ ප්‍රවේශ පද්ධතිය හරහා ඉටු කර ගැනීම ආර්ථිකයට දායකත්ව සහ ගොවියා මේ පද්ධතියෙන් උපයෝග මේ ජාතික සයිබර් ආරක්ෂණ පද්ධතිය මම හිතන වැදගත් මෙවරක් අපේ රටේ ආර්ථිකයත්, ජාතික ආරක්ෂාවත්, ජාතික ආර්ථිකයත්, පුරවැසියන්ගේ ජීවන රටාවේ ආරක්ෂාව පැත්තෙන් ගත්තොත් ඉතාමත් වැදගත් අවස්ථාවක් මේක.
நாட்டின் பாதுகாப்பு, நாட்டின் பொருளாதாரம், மக்களின் வாழ்வாதார முறைமை பாதுகாப்பு ஆகிய பக்கங்களில் இது மிகவும் முக்கியமானது.
இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட மத்திய நிலையத்தின் ஊடாக குடிவரவு, குடியகல்வு, மோட்டார் போக்குவரத்து மற்றும் தேசிய வருமான திணைக்களம் உள்ளிட்ட தீர்மானமிக்க டிஜிட்டல் அடிப்படை வசதிகளை முன்னெடுத்துச் செல்லும் முப்பத்தேழு நிறுவனங்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் கண்காணிக்கப்பட்டு அவை தொடர்பான சைபர் தாக்குதல்களை இனங்காண நடவடிக்கை எடுக்கப்படும். சைபர் அச்சுறுத்தல் மற்றும் ஆக்கிரமிப்பு தொடர்பில் தொடர்ச்சியாக கண்காணித்தல், பொருத்தமான தரப்பினருக்கு உடனடியாக அறிவித்தல், சைபர் பாதுகாப்பு கட்டமைப்பு மற்றும் பொது டிஜிட்டல் சேவையை பாதுகாப்பதே இதன் பொறுப்பாகும்.